தளபதியோட ஜனநாயகன் படத்துல இப்படி ஒரு சம்பவம் இருக்கா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஜனநாயகன் படம் தளபதியோட கடைசி படம். அதனால இந்த படத்துக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் இருக்கு. தளபதி கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஆனா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த சம்பளத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்திலே தளபதி மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழல்ல ஜனநாயகன் படம் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த படத்தோட ஓவர்சீஸ் மட்டுமே எழுபது கோடிக்கு விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அமேசான் பிரைம் ஓடிடி தளம் இந்த படத்தை நூத்தி இருபத்தோரு கோடிக்கு வாங்கியிருக்காங்களாம். சேட்டிலைட் ரைட்ஸை சன் டிவி அறுபத்தெட்டு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. மாஸ்டர் அண்ட் லியோ படத்தை தயாரிச்ச செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ இந்த ஜனநாயகன் படத்தை நூறு கோடி ரூபாய் கொடுத்து தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ரைட்ஸை வாங்கியிருக்காங்களாம். இப்பவே மொத்தமா ஜனநாயகன் படம் முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் பிசினஸ் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. முக்கியமா ரஜினி நடிச்சிருக்க கூலி படத்தோட ஓடிடி ரைட்ஸை விட ஜனநாயகன் படத்தோட ஓடிடி ரைட்ஸ் ஒரு கோடி ரூபாய் அதிகமா விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜனநாயகன் படத்துல கிட்டத்தட்ட நாற்பது பஞ்ச் டைலாக்ஸ் இருக்காம். ரீசெண்டா வந்த தளபதியோட படங்கள்ல பஞ்ச் டைலாக்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுல கிடையாது. ஆனா இந்த படத்துல நிறைய பஞ்ச் டைலாக்ஸ் இருக்கு. அதை தளபதி பேசும்போது திரையரங்கமே தீப்பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.